வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. நேற்று மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேங்கூர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம்ல நாலு சென்டிமீட்டர், மேலும் மூன்று இரண்டு ஒரு சென்டிமீட்டர் நேரங்களில் மழை பொழிந்த நிலையில் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழைப்பொழிவு. சென்னை மாநகரத்திலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்தது மதியம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், மன்னிக்கவும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுற்றுவட்டாரத்தில் ஒரு சில இடங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்தில் ஆந்திர எல்லையோரத்தில் ஒரு சில இடங்கள் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இன்றைக்கு நாம் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமாகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாளையிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் மழை கண்டிப்பாக ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், அதே போல் சேலம், ஈரோடு மாவட்டத்தில் கூட கொடுக்கலாம். ஆனால் பெரிய மழை இருக்காது இன்றைக்கு. பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். நாளை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும் மழை, அதாவது சரியாக ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே தொடங்கும் மழை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மலைப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி உள்ள அந்த மாவட்டத்தின் பிற பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கும். அதாவது இருபத்தி பன்னிரெண்டாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட தெரியுது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மற்றும் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, அப்படியே ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டம், சேலம், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு நாளை மாலை இரவு மழைப்பொழிவு தொடங்குகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே அந்த மழைப்பொழிவே போய் கல்வராயன் மலைப்பொழிவு, கொல்லிமலை, கல்வராயன் மலை, ஏலகிரி மலை இங்கெல்லாம் போய் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும்.
நாளைய மறுதினம் மழை தொடங்கும் மழைப்பொழிவு. அடுத்த நாள் அது தினம் மதிய மதியம் தான் தொடங்கும். அடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி தொடங்கும் மழை கொஞ்சம் தீவிரமாக உள்ளேயும் வந்துவிடும். டெல்டா மாவட்டங்களை நெருங்கிவிடும். பதிமூன்றாம் தேதி தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதில் டெல்டா மாவட்டங்களுக்கும் பதிமூன்றாம் தேதி நெருங்கி வந்துடும். தஞ்சாவூர் வரைக்கும், அரியலூர், பெரம்பலூர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நான் சொல்லலைன்னா எல்லா நாளும் எடுத்துக்கோங்க. சொல்லாவிட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் எல்லா நாளும் மழை உண்டு. இப்போ நான் அடுத்து என்ன சொல்ல போறேன்னா, இன்னும் உள் மாவட்டங்கள் எந்த அளவுக்கு முன்னேற்றம் பெறும் அப்படின்னு நான் அடுத்தது பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திண்டுக்கல், கரூர், திருச்சி, நாமக்கல் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தங்க எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. எல்லா மாவட்டம்னு சொல்லியாச்சு. எங்கள் மாவட்டம் ஏன் சொல்லலை, உண்டா இல்லைன்னு கேட்டுறாங்க. உண்டு. பதிமூன்றாம் தேதி. பதினாலாம் தேதி கொஞ்சம் கனமழையாக மாறிவிடும். பரவலாகவும் கனமழையாகவும் இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நூறு சதவீதம் உறுதி. இதில் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரளா, கேரளா எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை காத்திருக்கு. ஆந்திர பிரதேசம்லாம் கனமழை காத்திருக்கு. இதில் பதினைந்தாம் தேதியிலிருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர்லாம் பதினைந்தாம் தேதியிலிருந்து கனமழையாகவே மாறிடும். வெப்பம் என்பது இப்பொழுது இருக்கிறதெல்லாம் முற்றிலுமாக தலைகீழாக மாறிடும். நாற்பது டிகிரி வெப்பம் மதுரை விமான நிலையத்தில் உயர்ந்திருக்கு. நாற்பது என்பது நூற்றி நாலு, இதுக்கு மேலே போகாது. நூற்றி நாலு தாண்டலை, நூற்றி அஞ்சு ஒரு நாள் எட்டியது, அதுவும் ஒரு சில மணி நேரங்கள் நீடித்து போயிடுச்சு. ஆகவே கண்டிப்பாக இதை தாண்டாது. நாளையிலிருந்து வெப்பம் தனியே தொடங்கும். ஒருவேளை வெப்பம் உயர்ந்தாலும் நாளை ஒரு நாள் மட்டும்தான். பதிமூன்றாம் தேதியிலிருந்து வெப்பம் தனியே தொடங்கினோம். பன்னெண்டாம் தேதி இரவு பெய்கிற மழை பதிமூணு குறையும், வெப்பம் குறையும். பதிமூணாம் தேதி பெய்கிற மழை பதினாலாம் தேதி வெப்பம் குறையும். அப்படியே குறைந்து விடும், நன்றாக குறைந்து விடும். மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி காற்று மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். தென் மாநிலங்களுக்கே மழைங்க. வங்கக்கடலோரம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினாலு பதினஞ்சிலிருந்து தீவிரமடையுது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். ஆனால் தென் மாவட்ட கடலோர பகுதி தான் இருக்கிறதுலே கொஞ்சம் குறைவாக பெய்யும். ஏன்னா வெப்பத்தால் லேசாகி கர்நாடக பகுதியிலிருந்து வர்றது தென்கோடி பகுதிக்கு எட்டாது. அரபிக்கடலிருந்து வருவது குளிர்காற்று, வெப்பமடைந்த காற்று இல்லை. இருந்தாலும் தமிழ்நாட்டில் வெப்பமடைவது கொஞ்சம் தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் போகும், ராமநாதபுரம் வரைக்கும் கொஞ்சம் மழை இருக்கும். ஆனால் புதுக்கோட்டை புதுக்கோட்டை வடக்கே தான் நல்ல மழை இருக்கும். நம்பர் ஒன் டாப் அப்படின்னா கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம். தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள். அடுத்தது அனைத்து வட உள் மாவட்டங்கள், அடுத்தது அனைத்து வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். அப்புறம் தான் புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்புறம் தான் தென்கடலோரம் மழை இருக்கும். அதுக்கு அடுத்தது ஆகவே வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு உண்டு. தென் மாநிலங்கள் முழுவதுமே மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் கடலோரத்துக்கு அவ்வப்போது எட்டும். என்ன நல்லா புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறத.
பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வெப்ப நீராவி காற்று வருகிறது, மேற்கிலிருந்து குளிர்விக்கும் காற்று வருது. இது கர்நாடக எல்லையோரத்தில் சந்திக்கும், அங்கேயே கொஞ்சம் தீர்த்துரும். அப்புறம் அப்படியே உள் மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் தீர்க்கும். அப்புறம் கடலோரம் வருவதற்கு கொஞ்சம் தீர்ந்துடும். இருந்தாலும் மழை இருக்கும். ஆனால் தென்கடலோரம் தான் மிக குறைவான மழை இருக்கும். அதுக்கும் சில நாட்கள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். புரியுதுங்களா? ஆக தினம் நல்ல மழை, தினம் மழை அப்படின்னா அது ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, எல்லா மாவட்டங்கள், எல்லா மாநிலங்களுக்குமே நல்ல மழை இருக்குது. வங்கக்கடலை உருவாகக்கூடிய அந்த தாழ்வு நிலை பகுதியாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அங்கே போனாலும் காற்று தமிழ்நாடு வந்து தான் வங்கக்கடலில் இறங்கி ஏன்னா விட்டம் வந்து பெரிதாக இருக்கும். ஒரு சுழற்சியோட விட்டம், ஒரு சுழற்சியோட ஒரு வெளி சுற்று வந்து ஒரு பெரிதாக இருக்கும். இதனால் தமிழ்நாடு வந்து தான் வங்கக்கடலில் இறங்கி தான் அந்தமான் பகுதிக்கே போகும். ஆக பாகிஸ்தான் பகுதியிலேருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் இறங்கி கடலில் இறங்கி தான் அந்தமான் போய் தான் மியான்மர் கரையோரமாக அது மேற்கு வங்கத்துக்கு போகும். ஆகவே அந்த அளவுக்கு சுற்றி கொண்டு போகும். இதனால் இருகாற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக இருக்கும், நல்ல மழை பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரை இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே சில நாட்கள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். வியப்பூட்டும் மழைன்னு சொல்லியிருக்கிறோம். உடனே பெய்திராதுங்க, பன்னெண்டாம் தேதியே பெய்திராது. பன்னெண்டை விட பதிமூணு பரவலும், பன் பதிமூணை விட பதினாலு கொஞ்சம் பரவலாகும், பதினாலை விட பதினஞ்சு நல்ல பரவலாகும். அப்போ தான் டெல்டாவிற்கு நல்ல மழை கிடைக்கும். பதினாறு பதினேழு இன்னும் பரவலாகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடங்களுக்கும் கிடைக்க தொடங்கும். மாத இறுதி பத்து நாள் மிகச்சிறப்பான மழை இருக்குது. ஏன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பான மழை இருக்குது. ஆக ஒரு பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஒரு மூணு நாள் பொறுமை காத்துருங்க. பன்னெண்டு பொழியும், பதிமூணு கொஞ்சம் கூடும், பதினாலு கொஞ்சம் கூடும், பதினைந்து இன்னும் நல்லா கூடும். அப்படியே நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவோட பரப்பு கூடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்குது. கேரளாவில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்குது. அந்தமானில் பதிமூணாம் தேதி, இலங்கைக்கு இருபத்தி எட்டாம் தேதி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடக்கியது முதல் நல்ல மழை இருக்கும். ஆக இனிமேல் மழை தான். வெப்பம் முற்றிலுமாக தணிந்துவிடும். இன்னும் ஓரிரு நாள் இந்த புழுக்க வியர்வை வெப்பத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அதற்கு பிறகு முற்றிலுமாக விலகிவிடும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.